வாங்க வாங்க, பாஜகவிலேருந்து நம்மளுக்கு பேசுகிறதுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, எதையாவது எடக்கு புடக்கா பேசி ஒரு ஆளும் கட்சியை விமர்சிக்கிற வகையில் பிச்சை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி மாட்டிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நடிகை குஷ்பு, பாஜகவில் மகளிர் அணியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அக்கா குஷ்பு அவர்கள் நேற்றைய தினத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை பேசியிருக்கிறாங்க. பெரிய அளவில் அது வந்து தமிழக வட்டாரத்தில், தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் வெடித்திருக்கிறது. என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் சிஏஏ திருத்த சட்டத்தை நேற்றைக்கு கண்டித்து அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் விஜய் வந்து இன்னார நாங்கள் கண்டிக்கிறோம், பாஜகவை கண்டிக்கிறோம், திமுகவை கண்டிக்கிறோம், இல்லை அதிமுகவை கண்டிக்கிறோம், எதை பற்றி அவங்க வந்து மென்ஷனே பண்ணலை. ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னராக விஜய் போகிறாரோ, யாரையும் பகச்சிக்காமல் விஜய் நகர்றாரோ, ஒரு பக்கம் அக்கா குஷ்பு, இன்னொரு பக்கம் விஜய், இப்படி பரபரப்பான அரசியல் களத்தில் சரத்குமார் இன்னொரு கட்சி தாவுறாரு. என்ன நடக்குது தமிழக அரசியல் களத்தில், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில்? பாஜக சொன்ன மாதிரியே மூணாவது முறை ஆட்சிக்கு வந்துருமா? மேடையில் முழங்கியிருக்கிறாங்க அக்கா குஷ்பு. மீண்டும் வந்து பிரதமராக மோடி தான் வருவார். ஒரே ஒரு கேள்வி இருக்குது, அது வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் அக்கா குஷ்பு தொடங்கி நடிகர் விஜய் தொடங்கி இப்படி பலர்கள் என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்றதை ஒரு சின்ன வீடியோவாக என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன்.
நடிகர்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். magalir urimai thogai, கலைஞர் magalir urimai thogai, இந்த தொகை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுட்டு இருக்கிறது. அவங்க எப்படி இதை ட்ரோல் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பிச்சையா அப்படின்ற மாதிரி குஷ்பு அவர்கள் விமர்சிச்சிருக்கிறாங்க. அதாவது பிச்சைன்ற வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அரசியல் களத்தில் இருக்கிறீங்கும் போது மக்களை அணுகும் பொழுது எந்த முகத்தை வைத்து நீ பிச்சை, நாங்கள் என்ன பிச்சை எடுக்கிறேன்னு சொன்ன, நீ எப்படி நான் உங்களுக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்ற கேள்வி வராது. நீங்கள் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது அதுக்கு பேர் என்ன மக்கள் சொல்லுவாங்க அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள், நான் சொல்ல முடியாது. நீங்கள் போய் ஒரு மக்கள் அணுகிறீங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் மட்டும் உரிமைன்னா ஒரு அரசு செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் ஏன் அதை வந்து பிச்சையாக கன்வெர்ட் பண்ணுறீங்க? இன்னும் கூட கொடுங்க, மக்களுக்கு பத்தாதுன்னு சொல்லுங்களேன், அதை உடனே நிறுத்துங்க, அது வந்து பிச்சை, மக்கள் சுதந்திரமாக இருக்க விடுங்க. யாருமே இங்கே சுதந்திரம் அடைப்பட்டு இல்லை. உங்கள் தலைமையிலான பாஜக தலைமையிலான மோடி மூணாவது முறை ஆட்சிக்கு வருவாராயானால் ஒட்டுமொத்த சுதந்திர இந்தியாவும் இங்கே சுதந்திரத்துக்கு அடைப்பட்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்துத்துவாவாக மாறுவதற்கு இந்த மோடி அரசு, பாஜக அரசு முயற்சிக்கிறது. என்னைக்காவது அதை பேசியிருக்கிறீங்களா? எவ்வளவோ நாட்டில் பிரச்சனை, மணிப்பூர் தொடங்கி இன்னைக்கு சிஏஏ சட்டம் வரைக்கும் இருக்குது. ஏதாவது அதை பற்றி பேசியிருக்கீங்களா? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க, ஒட்டுமொத்த இலங்கை ஈழ தமிழர்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க, அதை பற்றி பேசுறீங்களா? உரிமை தொகை வந்து இது வந்து பிச்சை தொகையா? அதனால தான் திமுக ரொம்ப தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து ஏதோ யோசிச்சாங்கன்னு தெரியல, ஆனால் உரிமை தொகை அப்படின்னு வச்சுட்டாங்க. இல்லை இது வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க, ஆனால் ரொம்ப தெளிவாக உரிமை தொகை அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. கலைஞருக்கு பிறகு கட்சி அப்படி இருக்கு இப்படி இருக்கனாலும் அந்த உள்கட்சி பிரச்சனைகளை ரொம்ப தெளிவாக டீல் பண்ணிக்கிறார் mk stalin அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசப்படுது. ஆனால் குஷ்பு விமர்சனத்துக்கு அவங்க அழகாக பெண்களை வைத்து டீல் பண்ணுறாங்க. இப்போ ஆண்கள் பேசினாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ட்ரோல் ஆகும். ஆனால் பெண்களே பேசும் பட்சத்தில் இந்த பிரச்சனை பெண்ணும் பெண்ணும் பேசுகிறாங்க, அதில் என்னத்தை தலையிடுறது? இவங்க ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க, அதுக்கு கடுமையான விமர்சனத்தை அவங்க சொல்கிறாங்க. எப்படி ராகுல் காந்திக்கு உச்சநீதிமன்றம் ஒரு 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 அட்வைஸ் கொடுத்துச்சு, பொதுக்களத்தில் இருக்கிற நீங்கள் நாவை கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். ஏன்னா நீங்கள் யோசிக்கிறத பேசிட முடியாது. ஏன்னா நீங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறீங்க, மக்களை சந்திக்கிறீங்க போது மக்களுக்கு என்ன தேவை அதை தான் நம்ம பேச முடியும் தவிர தட்டால் பட்டால்னு பேசிட முடியாது. ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பாஜகவுக்கு எங்கே தெரிய போகுது? ஹைகோர்ட்டா அதுவான்னு கேட்ட தலை ஒரு ஆள் இங்கே தான் இருக்கிறாரு. இன்னைக்கு உரிமை தொகையை பிச்சைன்னு சொன்ன ஒரு ஆளும் பாஜகவில் தான் இருக்கிறாங்க. இப்படி பாஜக ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க? ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பாஜக ஏன் பேசணும்? கோபம் இருந்தால் மக்களை நீங்கள் நேராக சந்தித்து உங்களுடைய கோபத்தை நியாயப்படுத்தி ஓட்டு கேளுங்க, அவங்க போட்டால் நீங்கள் ஜெயிங்க, அவ்வளோதானே தவிர ஏன் இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை பேசுகிறீங்க, உபயோகிக்கிறீங்க? அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, பொன்முடி பேசியிருக்கிறாரு, ஏவா வேலு பேசியிருக்கிறாரு, இப்படி நிறைய பேர் பேசுகிறாங்க, ஏன் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்க? நான் பேசின என்ன தப்பு அப்படின்றாங்க. தப்பை நியாயப்படுத்த அக்கா குஷ்பு அவர்களோ உங்க சொல்கிற மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி பாஜகவாக இருந்தால் ஏன் காயத்ரி ரகுராம் பாஜக விட்டு வெளியே வரணும்?
விரும்புகிறார்கள்.
அது ஏதாவது தெரியுமா? யாராவது அதுக்கு பதில் கொடுத்தீங்களா? திருச்சி சிவா டைசி இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளால் காது குளிர கேட்டோமே. சொல்கிறீங்களே மகளிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தொகை அது இன்னும் கூட கொடுங்கன்னு சொல்லுங்கள். என்னுடைய இதுவுமே அதான், மகளிர்களுக்கு இன்னும் கூட கொடுங்க, அவங்கள இன்னும் உந்துங்க, இன்னும் உந்து சக்தி ஆக்குங்க, இன்னும் முன்னேற வைங்க அப்படின்றதான் என்னுடைய இதுவுமே. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதை ஏன் பிச்சை போடுறீங்க? பிச்சை போட்டு நீங்கள் ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டால் மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? ஆயிரம் ரூபாய்ன்றது நடிகை குஷ்பு இப்போ பாஜகவினுடைய மாநில மகளிர் அணி, தேசிய மகளிர் அணி செயலாளராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்றது ஒரு எப்படின்னா நம்மளுக்கு எப்படி அஞ்சு ரூபா பத்து ரூபான்ற மாதிரி அவங்களுக்கு ஆயிரம் ரூபா. அதான் அவங்களுடைய மென்டாலிட்டி. ஏன்னா அவங்க கோடிகளில் புரளவங்க, ஏன்னா கோடிகள் இருக்கக்கூடிய கட்சியில் புரள்றாங்க. இப்படிங்கிற பட்சத்தில் குஷ்பு அவர்கள் இந்த மாதிரி பேச்சுகளுக்கு கொஞ்சம் முற்றுப்புள்ளி வைத்தா நல்லா இருக்கும். இல்லை அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய பேச்செல்லாம் நம்மளால் கேட்டிருக்கிறோம். அவர் இன்னும் மேடையில் பேசாமல் இருக்கிறாரோ, ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு சைலண்டாக இருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அவர் திமுக விமர்சிக்கும் போது அவரு சும்மா இருக்கிறது இல்லை, இவங்களும் சும்மா இருக்க மாட்டுறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் மத்தியில் வார்த்தை போர் தான் முட்டுறதே தவிர அது தேவையில்லாத அதை நம்ம வந்து கடந்து போயிடணும். கூட கொடுங்க, இல்லை மக்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து ஏமாத்துறீங்களா அப்படின்றத அனாவசியமான வார்த்தைகளை கடந்து போங்க. ஏன் தேவையில்லாமல் பிச்சை இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு அமலுக்கு வந்த சிஏஏ சட்டம், அதை விஜய் கண்டித்து ஒரு அறிக்கை ஒன்று போட்டிருக்கிறார். அதில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், ஆளும் கட்சி வந்து இங்கே வந்து இதை வந்து உடனடியாக எதிர்க்கணும், கண்டிக்கணும்னு சொல்லி ஒரு மொட்டை கடுதாசி மாதிரி போட்டிருக்கிறார். யாருக்கு போட்டார் என்னன்றலாம் தெரில, யாரும் எழுதி கொடுத்து போறாரா, விஜய் படிக்கிறாரா படிக்கலையான்றது தெரியலை. ஆக விஜய் அந்த இதில் வந்து நாங்கள் பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், இது இஸ்லாமிய மக்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் உகந்தது அல்ல, உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெறுங்க, இல்லையா என்றால் பாஜக எதிர்த்து நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னாரா? எதுவுமே சொல்லலை. ஏன் மொட்டை கடுதாசி போடுறாரு? இன்னொரு தரப்பு என்ன பண்ணுது, விஜய் வந்து மதம் மாத்துறதுக்கு இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி போடுறாங்க. ஏன் இந்த மாதிரியான பேச்சுக்கு விஜய் ஆளாக்கப்படுகிறார் அப்படின்றது நம்ம பொறுத்து நம்ம நேற்று கூட ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருந்த விஜயை பற்றி. ஸோ விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு அரசியல் களத்துக்கு வரப்போறீங்க அப்படின்னா தைரியமாக எதிரணியில் உள்ளவங்களையும் எதிர்த்து தான் அரசியல் செய்ய முடியும். நீங்கள் சாஃப்டாலாம் இங்கே அரசியல் செய்ய முடியாது, காலங்கள் மாறிடுச்சு. ஸோ நிறைய எதிர்க்கிறேன், இது தப்பு அப்படின்றத ஓப்பன் டாக்காக விஜய் சொல்ல ஏன் பயப்படுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மத்தியில் எழும்புது. விஜய் அவர்கள் ஏன் ஒரு சைலண்டாக இருந்து கொண்டு ஒரு ட்விட்டர்லேயே அரசியல் செய்கிறாரோ, ஏன் பொது காலத்துக்கு வர மாட்டேங்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புது. எல்லா கேள்விக்கும் பதில் நீங்கள் கொடுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அந்த பாஜகவை எதிர்க்கிறேன், சிஏ சட்டம் ஆபத்தானது, இஸ்லாமியர்களுக்கு ஆபத்தானது, ஈழத்தமிழர்களுக்கு அதில் இடமில்லை அப்படின்றதெல்லாம் உண்மைதான். விஜய் கண்டிக்கிறது நல்லதுதான். ஆனால் யாரை கண்டிக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எழும்புதில்ல. அதற்கு விஜய் அவர்கள் அடுத்ததில் ட்விட்டரில் மீண்டும் ஒரு இதை போடுவார்னு நினைக்கிறேன். எதிர்பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். பரபரப்பான அரசியல் களத்தில் நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஜம்ப் ஆகிருக்கிறாரு சரத்குமார் அவர்கள். நான் தூங்கும்போது என் மனைவிட்ட கேட்டேன், இந்த மாதிரி கட்சியை நம்ம வந்து என்ன பண்ணலாம், பாஜக கூட இணைச்சிடலாமா? மனைவி உடனே ஓகேன்னு சொல்லிட்டா. இன்னொரு மீட்டிங்கில் என் மாமியார் வந்து என்னை முதலமைச்சராக்க ஆசைப்படுறாங்க, முதலமைச்சராக தான் உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொன்ன சரத்குமார், சூரிய வம்சத்தில் கூட ஒரு டயலாக் ஒன்று இருக்குது, நம்ம அண்ணன் சரத்குமார் நடித்த படத்தில், சொத்து பெருசு இல்லை எங்கள் அப்பா தான் பெருசுன்னு சொன்ன சின்ராசி எங்கே அப்படின்ற மாதிரி இதில் ட்ரோல் பண்ணுறாங்க. முதலமைச்சர் ஆகணும்னு மாமியார் சொன்ன கனவு இன்னைக்கு கனவாக போயிருச்சா? பாஜகவோடு இணைஞ்சிட்டிங்களா? எத்தனை கோடி கை மாறுனுச்சு, நைட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு வீடியோ பார்க்குறோம். ஒரு அவருடைய கட்சியினுடைய நிர்வாகின்னு நினைக்கிறேன். ஓ போயா நீயும் ஒரு ஆளும் இப்போ இவ்வளோ இது நடத்திட்டு கட்சி சேர்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பேசிட்டு போயினே இருக்கிறாரு. இவர் வந்து போய் அதில் ஜாயின் பண்ணி ஏன் இந்த மாதிரி அரசியல் களத்தில் விலை கொடுத்து வாங்குறாங்களா பாஜக? விஜய் பாஜகவுக்கு பயம் வந்துருச்சா, தமிழகத்தில் கட்சை கட்ட பார்க்குறாங்களோ அப்படின்ற ஒரு இது வருது. சேருவதற்கு முன்பாக பாஜக எதற்காக இங்கே இந்த அளவுக்கு துடிக்குது, அதனுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையும் இந்துத்துவாவினுடைய அந்த சித்தாந்தத்தையும் இங்கே பரப்புவதற்கு ஆர்எஸ்எஸ் பாஜக இங்கே பெரிய அளவில் இயங்கி கொண்டிருக்கிறது. ஸோ மக்கள் நம்ம எல்லாரும் தெளிவாக தெளிந்த புத்தியோடு செயல்பட இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். அக்கா குஷ்பு அவர்கள் பேசியது கண்டனத்துக்குரியது. பிச்சை என்று நீங்களும் ஒரு பெண்மணி, பெண்மணிக்கு பெண்மணி இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவது அநாகரிகமானது. இதே ஒரு ஆள் வந்து இங்கே இருந்து பேசியிருந்தாங்கன்னா, திமுகலேருந்து பேசியிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க, எப்படியெல்லாம் பேசியிருப்பீங்க அப்படின்றத யோசிக்கணும்ல. உங்களுக்கு வேணுமானால் அந்த ஆயிரம் ரூபாய் சின்ன காசாக இருக்கும். இன்றைக்கி ஏழை எளிய குடும்பங்கள் இன்னும் இருக்கிறாங்க. உங்கள் மோடி ஆட்சிக்கு வந்து இன்னும் ஏழையாக தான் போயிருக்கிறாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே நம்ம இன்னும் பின்தங்கியே தான் இருக்கிறோன்னு ஒரு குறிப்பெல்லாம் காட்டியிருக்கிறது. அதை உங்கள் மோடி அரசு போய் சரி பண்ண சொல்லுங்கள். ஏழை குடும்பத்தை போய் பாருங்கள். நீங்கள் கார்லேயே புஷ்ஷுன்னு போயிட்டு புஷ்ஷுன்னு வர்றதுனால எதுவுமே தெரிய போகிறதில்ல. அந்த ஆயிரம் ரூபாய் தன்னுடைய கணவன் முந்நூறுரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஆயிரம் ரூபா வச்சு ஒரு மாதம் ஓட்டிட முடியுமானா டவுட்டு தான். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னா கூட கொடுங்கன்னு வலியுறுத்துங்க. அதை விட்டுட்டு பிச்சையா அப்படின்றத விட அது அநாகரிகமானது அப்படின்றத சொல்கிறேன். விஜய் அவர்கள் இன்னாரை தான் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக முடிவெடுக்க வேண்டும் சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.